அண்மையில் ஒரு மீன் விற்கிற அண்ணா ஒருத்தரை சந்திச்சிருந்தேன். மீன் விற்கிற அண்ணா ஒன்றை சந்திச்சிருந்தேன். அப்போ அவர் தொழில் மீன் விற்கிறவர். அப்போ கேட்டேன், என்னண்ணா இப்போ தொழிலுக்கு போகிற இல்லையா என்று சொல்லி கேட்டிருந்தேன். அதுக்கு அவர் சொல்லியிருந்தார், இல்லை தம்பி, நம்மட மக்களோட ஒன்றும் செய்ய முடியாது, ரோட்டில் கண்டா மீன் மீன் கூப்பிட்றாங்க, நான் புதுசாக வேறு தொழில் ஆரம்பித்ததுனால எனக்கு அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சங்கடத்தை கொடுக்குது. ரோட்டில் போகக்குள்ள எனக்கு இந்த ஒரு பேர் இருக்குது, ஆனால் என்னை மீண்டு கூப்பிட்றாங்க, மீன் மீன் அப்படின்ட்டு கூப்பிட்றாங்களாம். இப்போ இது எல்லோரும், நானும் தான், நான் உட்பட நம்ம எல்லாருமே ஒரு மீன்காரரை கண்டா, மீன் விற்கிறவரை கண்டா என்ன சொல்கிறோம்? மீன். நான் கூட மாலோ மாலோன்னு தான் கூப்பிட்றது. பான் விற்கிற ஆளை கண்டா பான் பான்னு கூப்பிட்றது. பேப்பர் விற்கிறவரை கண்டா பேப்பர் பேப்பர்னு கூப்பிட்றது. பால் விற்கிறவரை கண்டா பால் பால்னு கூப்பிட்றோம். நம்ம எப்போவாச்சும் ஒரு நாள் யோசித்து பார்த்துருக்குறோமா, இப்படி கூப்பிட்றதுனால அவங்களுக்கு அவங்க மனதளவில் அவங்க ஒரு பாதிப்பு அடைகிறாங்கன்ற ஒரு விஷயத்தை நம்ம எப்பொழுதுமே யோசித்து பார்த்தது கிடையாது. அந்த அண்ணா சொன்னதுக்கு பின்னால் தான் அதை நானும் கொஞ்சம் யோசித்து பார்த்தேன். இப்போ கொஞ்சம் பேருக்கு பழகி போச்சு. இப்போ ஆரம்பத்தில் வியாபாரங்களை ஆரம்பித்த ஆட்களுக்கு வந்து அவருக்கு மீண்டு கூப்பிட்டாலும் ஓகே தான், பாலில் கூப்பிட்டாலும் ஓகே தான், பேப்பரில் கூப்பிட்டாலும் ஓகே தான். அவர் வழியை மட்டும் பார்த்துட்டு போய்த்துட்டே இருக்கார். அவர் பின்னோக்கி பார்க்கல. பின்னுக்கு நீங்கள் என்னத்தினாலும் சொல்லு, என்னத்தினாலும் கூப்பிடுண்டு அவரோட பாட்டுக்கு அவரோட தொழிலாச்சு அவராச்சுன்னு சொல்லி போட்டு அவர் வேலையை பார்த்துட்டு போகிறார். ஆனால் இந்த புதுசாக ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபடக்கூடிய யாராச்சும் ஒருத்தர் உதாரணத்துக்கு ஒரு மீன் வியாபாரம் ஆரம்பிக்கிறார் ஒருத்தர் வைங்களேன். அவரை ரோட்டால் போகக்குள்ள மீன் மீன் கூப்பிடக்குள்ள அவருக்கு ஒரு மன சங்கடத்தை அங்கே கொடுக்குது. அவர் யோசிக்கிறார், என்னென்னா நம்ம இவ்வளோ அழகான ஒரு மனிதனாக படைக்கப்பட்டிருக்கிறோம், அழகான பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது, ஆனால் நம்மளை பெயர் தெரியாட்டி பிரச்சனை இல்லை. ஒரு சிலவங்க பெயர் தெரிஞ்சும் கூட மீண்டு கூப்பிட்றாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, இப்போ நமக்கு அவரோட பெயர் தெரியாட்டி நம்மளோட வாயால் அவரை அண்ணாண்டு கூப்பிடலாம், தம்பின்னு கூப்பிடலாம், மாமாண்டு கூப்பிடலாம், மச்சாண்டு கூப்பிடலாம், இப்படி ஏதாச்சும் ஒரு உறவை சொல்லி கூப்பிடலாம். அது அந்த தன்மை நம்ம யாருக்கிட்டையும் இல்லைன்றதான் உண்மையான விஷயம். ஏற்றுக்கொள்ளணும், நான் உட்பட ஏற்றுக்கொள்ளணும். உண்மையிலேயே அவர் சொன்னதுக்கு பின்னால் தான் எனக்கும் அது சம்மந்தமாக எனக்கு கொஞ்சம் மனசில் வருத்தம் ஒன்று ஏற்பட்டுச்சு. அப்போ இப்போ நான் உட்பட எல்லோருமே நம்ம ஒரு வியாபாரம் செய்கிறாக்களை ஒரு சோளம் விற்கிறத கண்டா சோளம் சோளம்னு தான் கூப்பிடுதோம். அப்போ இந்த எது அங்கே விற்கப்படுதோ, எது அங்கே அவர் எதை என்ன செய்கிறாரோ அந்த தொழிலைத்தான் நம்ம கூப்பிடுறோமே தவிர அவரை பற்றி நம்ம சிந்திக்கிறோம் இல்லை. அவர் மனசங்கடப்படுவாரே இது இப்படி கூப்பிட்றதுனால அவர் வேதனைப்படுவாருன்னு நம்ம கொஞ்சம் கூட ஒரு நாள் கூட யாருமே யோசிச்சிருக்க மாட்டோம். இது உண்மை. ஏன்னு சொன்னாங்க, அப்போ புதுசாக யாராச்சும் தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கு அது ஒரு மன உளைச்சலை கொடுக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. புதுசாக யாராச்சும் அப்படி ஒரு வேலையை ஆரம்பிக்கக்குள்ள அவங்கள நம்ம மீண்டோ பால்டோ அப்படி கூப்பிடக்குள்ள அவங்களுக்கு அது மன உளைச்சலை கொடுக்குது. சரி, அதுக்கப்புறம் இனி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு பழகி போச்சு. அப்படி அப்படியே தொடர்ந்து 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 செய்யக்கூடியவங்க செஞ்சுட்டே போகிறாங்க. புதுசாக வரவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட தொழிலையும் விட்டுட்டு ஓடுறாங்க. இந்த ஒரு விஷயத்தை அந்த அண்ணா அவரோட வாயால் சொன்னதுக்கு பின்னால் எனக்கு உண்மையிலே ஒரு மனசில் ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்திச்சு. அப்போ இதை உங்களுடனும் பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி இந்த ஒரு காணொலியை இந்த காலை டைமில் உங்களுக்காக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.